கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற அற்புதமான வேத வார்த்தை உபாகமம் பத்தாம் அதிகாரம் அதனுடைய பதினாறாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: உங்கள் இருதயத்தின் நுனித்தோலை விருத்த சேதனம் பண்ணுங்கள் என்று சொல்லி. ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருந்து அவருடைய பாதையில பயணித்துக் கொண்டிருந்தாலும் இன்னும் அநேகருடைய வாழ்க்கையில் இருதயத்திற்குள் இருக்கிறதான கசப்பு, வைராக்கியம், கோபம் என்கிற நுனித்தோல்கள் அதை மூடி தேவனை விட்டு விலகுகிற ஒரு காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில உருவாக்கி விடுகிறது. கர்த்தர் கொண்டு வருகிற ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க கூடாதபடி இந்த தடைகள் நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய எல்லா காரியங்களும் தடை செய்கிறதா இருக்கிறது. இந்த நாளில் உங்கள் இருதயத்தில் இருக்கிற அந்த நுனித்தோலை எடுத்து போடுங்க. ஆண்டுடைய பாதத்தில் அர்ப்பணிங்க. இனி உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் செழித்து ஓங்கும்படியாக கிருபை செய்வார். ஆண்டுடைய பாதத்தில் அர்ப்பணியுங்கள். கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.